கேரளாவில் வயநாடு, இடுக்கி மாவட்டங்களில் நிலச்சரிவு அடிக்கடி வருவது ஏன்? கேரளாவில் நூற்று ஐம்பது பேரை பலிகொண்ட நிலச்சரிவு பேரிடர் வயநாடு, இடுக்கி, மலப்புரம் மாவட்டத்தில் நிலாம்பூர் ஆகிய பகுதிகளுக்கு புதிதல்ல என்றாலும் அந்த நிலப்பரப்பு ஏன் தொடர்ச்சியாக இத்தகைய பேரிடர்களை எதிர்கொள்கிறது என்ற கேள்வி எழுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் இந்த பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளிலும் கடும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு ஆம் ஆண்டு கேரளா மொத்தமும் பெருவெள்ளத்தை எதிர்கொண்ட போது வயநாடு மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்தது. நிலச்சரிவு அணைகளிலிருந்து உபரி நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் என பேரிடரின் வீரியம் கூடுதலானது. வயநாடு மாவட்ட மண் பாதுகாப்பு அலுவலக பதிவுகளின்படி இரண்டாயிரத்து பதினெட்டு ஆம் ஆண்டு ஜூன் ஒன்று முதல் ஆகஸ்ட் முப்பது வரை சுமார் இருநூறு நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இவை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் பதிவுகள் மட்டுமே, காடுகளுக்குள் ஏற்பட்டவை பதிவு செய்யப்படவில்லை என்று கேரள மாநில பல்லுயிர் வாரிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வயநாட்டின் முண்டகை, சூரல்மலை, மலப்புரத்தின் நிலாம்பூர் ஆகிய பகுதிகள் அப்போது அதிக சேதங்களை சந்தித்தன. இப்போது ஏற்பட்டுள்ள நிலச்சரிவிலும் இந்த மூன்று பகுதிகளும் அதிக இழப்புகளை சந்தித்துள்ளன. மேற்கு வயநாடு முழுக்க மலைப்பகுதியாக இருப்பதாலும் அப்பகுதியில் உள்ள மண் இயல்பாகவே கெட்டித்தன்மையற்று மிருதுவாக இருப்பதாலும் அங்கு எளிதில் நிலச்சரிவு ஏற்பட்டுவிடும் என்கிறார் தாவரவியல் ஆய்வாளர் பேராசிரியர் நரசிம்மன். வடகிழக்கு மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது அதிக பருவமழையை பெறும் மாநிலமாக கேரளா இருக்கிறது. புவியியல் ரீதியாக கேரளா அதன் மேற்கே அரபிக்கடல் மற்றும் கிழக்கே மேற்கு தொடர்ச்சி மலை என்ற வகையில் அமைந்திருப்பதால் அதிகளவிலான மழைப்பொழிவை பெறும். இதனால் ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலத்தில் வயநாடு, இடுக்கி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பகுதிகளில் நிலச்சரிவு அதிகளவில் ஏற்படுகிறது. தனித்தன்மை வாய்ந்த மழைப்பொழிவு, பாலக்காடு கணவாயால் பிரிக்கப்பட்ட செங்குத்தான சரிவு போன்ற கட்டமைப்புகளின் காரணமாக அங்குள்ள மலைத்தொடர் பகுதிகள் கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பேரிடர்களை எதிர்கொள்கின்றன. அடிப்படையில் பருவகாலம் முழுக்கவே மிதமான, ஆனால் தொடர்ந்து பரவலாக பெய்து கொண்டிருக்கும் மழை, ஈரப்பதம் நிறைந்த குளுமையான காலநிலை என்பதே முன்னர் வயநாடு, இடுக்கி பகுதிகளின் தன்மையாக இருந்தது. ஆனால் அது முற்றிலுமாக மாறி இப்போது பருவகாலம் முழுக்க பெய்யும் மழை ஒன்றிரண்டு நாட்களில் பெய்து விடுகிறது. இந்த மாற்றம் அதிக நிலச்சரிவுகளுக்கு வித்திடுகிறது என்று கூறுகின்றனர். மழைப்பொழிவுக்கும் நிலச்சரிவுக்கும் என்ன தொடர்பு? இந்திய வானிலை ஆய்வு மைய தரவுகளின்படி கேரள மாநிலத்தில் ஜூலை ஒன்று முதல் ஜூலை முப்பது வரை சராசரி அளவிலேயே மழை பெய்துள்ளது. வயநாடு மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த முப்பது நாட்களில் சராசரியாக பதிமூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு மாத சராசரியில் பெரும்பகுதி மழை மொத்தமும் ஒன்றிரண்டு நாட்களிலேயே பெய்துவிட்டது என்றார்கள். வயநாடு மாவட்டத்தின் கல்பெட்டாவில் அமைந்துள்ள சூழலியல் மற்றும் காட்டுயிர் உயிரியல் ஆய்வுக்கான ஹியூம் மையத்தின் இயக்குனர் விஷ்ணுதாஸ் அதை ஆமோதிக்கிறார். அவரது கூற்றுப்படி நீண்ட கால அளவில் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து விடுவதுதான் இங்கு முக்கிய பிரச்சனை. இதற்கு சான்றாக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டு பேரிடரின் போது புத்துமலா பகுதியில் ஏற்பட்ட மோசமான நிலச்சரிவை கூறலாம். கல்பெட்டாவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் மேப்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது புத்துமலா கிராமம். அங்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டு அன்று கடுமையான வெள்ளமும் நிலச்சரிவும் ஏற்பட்டது. அந்த நிலப்பரப்பின் மைய பகுதியில் மலையின் மீது சில நூறு மீட்டர் உயரத்தில் தொடங்கிய நிலச்சரிவு சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை நிகழ்ந்தது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தின் கடலோர வேளாண் ஆய்வு மையத்தைச் சேர்ந்த நீரியல் விஞ்ஞானியான முனைவர் சுஜீத் தேசாய் இதுகுறித்த தனது ஆய்வுக் கட்டுரையில் இந்த சம்பவத்தில் மொத்தமாக இருபது ஹெக்டேர் நிலப்பரப்பு மொத்தமாக கீழே சரிந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பேரிடருக்கு முந்தைய இருபத்து நான்கு மணி நேரத்தில் அப்பகுதியில் சுமார் ஐநூறு மில்லி மீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியிருந்தது. இப்போதைய பேரிடரிலும் இதே நிலைமைதான் ஏற்பட்டுள்ளது. வயநாட்டில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லி மீட்டர் மழை பொழிந்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் இருந்தே மிதமான மழை பொழிவும் ஒருபுறம் இருந்து கொண்டே இருந்தது. இதனால் மலைப்பகுதி நன்கு ஈரப்பதம் கொண்டு நிறைவுற்றிருந்தது. ஆகவே மலைச்சரிவுகளால் மேலதிக நீரை தாக்குப்பிடிக்க முடியாமல் சரியத் தொடங்கிவிட்டன என்று கூறுகின்றனர். மக்களின் கூற்றுப்படி இங்குள்ள மண் அடர்த்தி மிக்கதாக இருப்பதால் நிலச்சரிவு ஏற்படும் போது அதனால் ஏற்படும் சேதங்களும் அதிகமாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு VOICE OF HARISH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.